வன்கொடுமை சட்டத்தில் கைது செய்யப்பட்டுள்ள திமுக எம்எல்ஏவின் மகன் மற்றும் மருமகள் ஆகியோரின் ஜாமீன் மனுவுக்கு பதிலளி கொடுக்கும் காவல்துறைக்கும் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கும் சென்னை அமர்வு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. வீட்டு பணிப்பெண்ணை துன்புறுத்தியதாக பல்லாவரம் திமுக எம்எல்ஏ கருணாநிதியின் மகன் ஆண்டோ, மருமகள் மெரினா ஆகியோர் மீது நீலாங்கரை அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள இருவரும் பிப்ரவரி ஒன்பதாம் தேதி வரை நீதிமன்ற காவலில் புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் ஜாமீன் கோரி ஆண்டோ மதிவாணன், மெர்லினா இருவரும் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளனர். அதில் பணிப்பெண்ணை துன்புறுத்தியதாகவும் தாக்கியதாகவும் கூறப்படும் குற்றச்சாட்டுகள் அனைத்தும் தவறானவை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தங்களது குடும்ப உறுப்பினர் போல் பணிப்பெண்ணையும் நடத்தியதாகவும் அவரை கல்லூரியில் சேர்த்து அதற்கான கட்டணத்தையும் தாங்களே செலுத்தியதாகவும் மனுவில் கூறப்பட்டுள்ளது. இந்த மனு சென்னை மாவட்ட மூன்றாவது கூடுதல் நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது இருவரின் ஜாமீன் மனுவுக்கு காவல்துறையும் பாதிக்கப்பட்ட பெண்ணும் பதிலளிக்கும்படி உத்தரவிட்டு விசாரணையை பிப்ரவரி இரண்டாம் தேதிக்கு ஒத்திவைத்தார்.